எங்கள் ஊரில் பொதுப்பணித்துறை சொந்தமாக ஒரு இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ஏக்கர் பெரிய ஏரி இருக்குது. ஆனால் அந்த அவ்வளோ பெரிய ஏரி இருந்தும் அதனுடைய பாசன கால்வாய் எதுவுமே சுத்தமாக கிடையாது. மொத்தமாக ஆக்கிரமிச்சு மொத்தமாக மொத்தமாக விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. பாசன கால்வாய் சுத்தமாக இடத்தால சரியாக மழை டைமில் எங்களுக்கு சரியான வடிகாலும் இருக்க மாட்டேங்குது. அது மாதிரி பாசனத்தை அங்கே இருக்கிற தண்ணியை நாங்கள் எந்த ஒரு சூழ்நிலையும் பயன்படுத்த முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. அது அந்த ஒரு பாசன கால்வாய் இல்லைன்றதால எங்கள் கிராமம் மொத்தமாகவே சொல்கிறேன், விவசாயம் மொத்தமே பாதிக்கப்படுது. எங்கள் ஊருக்கு பெருமையே அந்த ஏரி தான். ஆனால் அந்த அவ்வளோ பெரிய ஏரிக்கு சரியான பாசன கால்வாய்ன்றது எங்கள் ஊர் மக்களோட மிகப்பெரிய வருத்தமாக இருக்குது. கடைசி ஒரு வருஷமாக இதுக்காக ஏறத்தாழ இருக்கிற அனைத்து வழியிலையும், அதாவது கா மாவட்ட ஆட்சியர்லேருந்து ஆரம்பித்து தலைமைச் செயலர்லேருந்து ஆரம்பித்து எல்லா துறை சார்ந்ததுக்கும் நாங்கள் முறையாக மனு கொடுத்தோம். ஆனால் வர்றாங்க, எல்லாம் ஒரு பேசுகிறாங்க. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்து அறநிலைத்துறை சம்மந்தமான சொத்துலாம் அழகாக ஆக்கிரமிப்புலாம் அழகாக அகற்றுறாங்க, அழகாக அவங்க கையகப்படுத்துறாங்க. ஆனால் பொதுப்பணித்துறை சொந்தமான அந்த ஏரியை கொஞ்சம் கூட பொருட்படுத்த மாட்டாங்க. பாசன கால்வாய்க்காக விவசாயிங்க தொடர்ந்து கேட்குறாங்க. ஆனால் வர்றாங்க அதிகாரிங்க, இல்லை இது எங்கள் துறைக்கு சம்மந்தமானது கிடையாது, நீங்கள் விவசாயிங்க நீங்களே தான் நோண்டிக்கணும். ஒரு இடத்துல ஆக்கிரமிச்சு இருக்கும்போது நாங்கள் எப்படி போய் நோண்டிக்க முடியும்? அதிகாரிங்க துணை இருந்தால் தான் நாங்கள் அந்த இடத்த கூட எடுக்க முடியும். இது கடைசி பத்து வருஷமாக, அதாவது இது பார்த்தீங்கன்னா குறைஞ்சி பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது அந்த வாய்க்கால். ஆனால் அந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் தான், சுத்தமாக கிடையாது. எல்லா இடமும் அழிக்கப்பட்டு எல்லாமே ஆக்கிரமிச்சிருக்காங்க. வடிகால் சுத்தமாக கிடையாது எங்கள் ஊரில். பருவமழை காலத்தில் நாங்கள் திகமாறுறோம். பருவமழை காலத்தில் மற்ற அதாவது மற்ற கிராமத்தை விட எங்கள் ஊரில் தான் ரொம்ப அதிகமான பாதிப்பு இருக்குது. என்கிட்ட சரியான வடிகால் அமைப்பு சுத்தமாகவே கிடையாது. இவ்வளோ பெரிய ஏரி இருக்குது. அந்த ஏரிக்கு இப்போ ஒதுக்கிட்டு இருக்காங்களா அதை பராமரிப்பு பணிக்காக. ஆனால் அப்போ கூட சொல்கிறேன், அந்த ஏரியை மட்டும் தான் அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்களா, அந்த வாய்க்காலும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. அவ்வளோ பெரிய ஏரி, அழகான ஏரி இருக்குது. எங்கள் ஊர் பெருமையே எங்கள் ஊர் ஏரி தான். ஆனால் அவ்வளோ பெரிய ஏரி இருந்தும் அந்த வாய்க்கால் இல்லாமல் எங்களுக்கு எதுக்கு அந்த ஏரி? அந்த வாய்க்கால் எங்களுக்கு சுத்தமாகவே பயன்பட மாட்டேங்குது. எந்த அதிகாரிகளும் அந்த அதாவது ஆக்கிரமிப்புனா வரவே மாட்டுறாங்க. இந்த விவசாயி நீங்களே தான் எடுத்துக்கணும், நீங்களே பார்த்துக்கன்றாங்க. எங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. பொதுப்பணித்துறையில் கேட்டால் இது வந்து ஊரக வளர்ச்சித்துறையில் இருக்குது, எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்றாங்க. ஒரு ஒரு அதிகாரி மாற்றி மாற்றி தட்டி கழிக்கிறாங்கன்னு எங்களுக்கு எந்த கடைசி ஒரு வருஷம் பல கட்ட போராட்டம் நாங்கள் பண்ணிட்டோம். இது வரைக்கும் எந்த முடிவும் கிடையாது. வர்றாங்க, தள்ளி தள்ளி போடுறாங்க. ஸோ எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு நிறைய அமைத்து கூட்டங்கள்லாம் இது சம்மந்தம் கூட ஏற்கனவே பண்ணியிருக்கோம். ஆனால் எதுலையுமே எங்களுக்கு ஒரு தீர்வு வர மாட்டேங்குது. கண்டிப்பாக அந்த ஐட்டம் எங்களுக்கு தீர்வு வந்தே ஆகணும். இல்லை இது தொடர் உண்ணாவிரத போராட்டமோ இல்லை சாலை மறியலோ அடுத்து கண்டிப்பாக மக்கள் எல்லாமே சேர்ந்து அடுத்தடுத்த போராட்டத்துக்கு நாங்கள் ஈடுபட போகிறோம், தயாராக இருக்கோம்.
உங்கள் பேருண்ணா?
பேர் மாமல்லவாசன்.